அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நினைந்தவர் புலம்பல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி ஏழு. மறப்பின் எவளாவேன் மண் சொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். தலைவனை மறந்தால் என்ன ஆவேன்? மறப்பது பற்றிய நினைப்பே மனத்தை சுட்டு பொசுக்குகிறதே, மறக்க மாட்டேன். What will happen if I forget him? Thinking about forgetting itself causes burning inside me. I will never forget. துடிப்பா, உள்ளம் சுடுகின்றதே உன்னை மறைப்பதை உன்னை மறப்பதை நினைத்தாலும், உண்மையில் மறந்தால் என்னவாகும்? மறக்க மாட்டேன் அவரை எப்போதும். உள்ளம் சுடுகின்றதே உன்னை மறப்பதை நினைத்தாலும், உண்மையில் மறந்தால் என்ன ஆகும்? மறக்க மாட்டேன் அவரை எப்போதும். கவிப்பேரரசு உரை, மறந்தால் என்ன நிலை அடைவேனோ என்ற அச்சம் கருதியே நான் மறக்க மறுக்கிறேன். மறத்தல் என்பதை நினைத்தாலே எரிந்து சுடுகிறது என் உள்ளம். அதாவது மறக்கிறது அப்படிங்கிறது, மறதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம், மிகப்பெரிய நல்வாய்ப்பு மனிதர்களுக்கு கிடைச்சிருக்கு. இல்லைன்னா நினைச்சு பாருங்களேன், நம்ம சின்ன வயசுல இருந்து நடந்த அத்தனையும் நம்ம மனசுக்குள்ள ஞாபகம் இருந்துட்டே இருந்ததுன்னா, நினைவு இருந்துட்டே இருந்ததுன்னா இந்நேரம் பைத்தியமாயிருப்போம். நல்லது நினைவு இருக்கும், கெட்டது நினைவு இருக்கும், ஒரே பயங்கர கடும் போராட்டம் இருக்கும். எனக்கு அப்ப ரொம்ப சீக்கிரம் மறந்துடுங்க. அதாவது நல்லவைகள் நினைச்சல வச்சு நினைவுல வச்சிருப்பேன், அல்லவைகளை அப்போதே மறந்துடுவேன். நன்றல்லது நன்றி மறப்பது, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று ஐயன் சொன்ன மாதிரி மறந்துடுவேன் நான். சில பேர் அப்படி இல்லை, ரொம்ப நினைவு வச்சிருப்பாங்க. நீங்க அன்னைக்கு அதை பேசும்போது இப்படி சொன்னீங்களே, அன்னைக்கு நான் அப்படி பார்த்தீங்களே, அன்னைக்கு நீங்க அந்த நேரத்துல புடவை கட்டிட்டு வந்தீங்களே, அன்னைக்கு நீங்க அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, இப்படின்லாம் நிறைய வந்து அந்த காலத்துல கிமு கிபி எல்லாம் வச்சு பேசுவாங்க. ஆனா மறதிங்கிறது மிக நல்லதுதான், ஒரு வரப்பிரசாதம் தான் மனிதனுக்கு. ஆனா தலைவி வந்து தலைவனை மறந்துட்டா என்ன பண்றது? அதாவது தலைவன் தலைவியை மறந்துட்டா என்ன பண்றது? சிரமம் தாங்க. இந்த மூன்றாம் பிறைங்கிற படத்துல ஸ்ரீதேவி நடிக்கிற படத்துல வரும். கமலஹாசன் என்ன இந்த ஞாபக மறதி நோயில் இருக்கக்கூடிய ஸ்ரீதேவிக்கு எல்லா விதமான உதவிகளும் செய்து காப்பாற்றி பொறுப்பாக அவளுக்கு நினைவு வர எல்லா வழி வழிமுறைகளையும் செய்வார், வழிவகைகளும் செய்வார். நினைவு வந்ததுக்கப்புறம் நினைவு வந்ததுக்கப்புறம் கமலஹாசனே பார்த்து நீ யார் என்று கேட்க கமலஹாசன் பைத்தியமாகி விடுவதாக அந்த படம் முடியும். அந்த மாதிரி ஒரு தலைவி இருக்க மாட்டா. தலைவன் கூட பழகிய கணவன் கூட நெருங்கியிருந்த மனைவியாகட்டும், காதலனுடன் நெருங்கியிருந்த காதலியாகட்டும், அவள் நினைவில் ஒருபோதும் அந்த தலைவனோ அந்த காதலனோ அந்த கணவனோ மறந்து போக மாட்டான். கணவன் மறந்து விடலாம், தலைவன் மறந்து விடலாம், காதலன் மறந்து விடலாம், ஆனால் தலைவி ஒருபோதும் மறக்க மாட்டாள். ஏனென்றால் அதுதான் பெண் பண்பாடு, மகளிர் பண்பாடு, மகளிர் கற்பு நிலை, தமிழர் பண்பாடு, தமிழச்சி பண்பாடு என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அவ உயிர் வாழ்றதே அந்த நினைப்பை நினைச்சுக்கிட்டு தான். ஒருவேளை மறந்துட்டா, தலைவனை மறந்துட்டா தலைவி என்ன ஆவா அப்படின்னு யோசிக்கிறா. நான் என்ன ஆவேன் அவரை மறந்துட்டா அப்படின்னு யோசிக்கிறா. ஐயோ அவனை மறக்கணும்னு நான் நினைக்கும் போதே என்னோட நெஞ்சு அப்படியே கொதிக்குதே, புலின்னு நினைச்சா அந்த புலி வந்து கடிக்கிற மாதிரி இருக்கே, அந்த மாதிரி அவன் மறந்துடுவேன் அப்படின்னு நினைச்சாவே என்னுடைய நெஞ்சம் கொதிப்படையுதே, அப்போ நான் வந்து எப்படி அவனை போய் மறக்க முடியும், மறக்கவே மாட்டேன் அப்படின்னு மறப்பரியேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றான். இதுக்கு ஒரு பாடல். இரவும் பகலும் இரண்டானால், இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், இரவும் பிரிவும் உறவும் பிரிவும் இரண்டானால், உள்ளம் ஒன்று போதாதே, இரண்டு மனம் வேண்டும். இறைவனிடம் கேட்டேன் நினைத்து வாட ஒன்று, மறந்து வாழ ஒன்று என்று கண்ணதாசன் எழுதிய அற்புதமான வசந்த மாளிகை பாடல். சிவாஜி என்ன நடிப்புங்க இந்த பாட்டுக்கு பாருங்க. இதைத்தாங்க வள்ளுவர் சொல்றாரு. மறப்பின் எவனாவேன் மண்கொள், மறப்பு அறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். நாள் சரக்கு நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாளோடு நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.